19/4/2024ல் அனைவரும் ஜனநாயக கடமை ஆற்றிடுவோம், சக்தி மிகுந்த தாயகம் உருவாக சபதம் ஏற்போம். அனைவருக்கும் வணக்கம். நமது பாரத தேசம் 1947ல் அந்நியர்களிடமிருந்து விடுதலை பெற்று தனிப்பெரும் நாடாக தரணியில் அவதாரம் எடுத்தது. நமது பாரத தேசத்தில் ஆங்காங்கே சிறு சிறு துண்டுகளாக சிதறி கிடந்த பகுதிகள் எல்லாம் இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் படேல் போன்றோரின் சீரிய முயற்சியாலும் சிறப்புமிக செயல்பாட்டாலும் இந்திய நாடு என்ற ஒற்றை குடிலின் கீழ் கொண்டு வரப்பட்டு தனிநபர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு மக்களாட்சி என்ற மகத்தான தத்துவம் மேலோங்க தொடங்கியது. ஆம், 1950ல் இந்தியா தான் ஒரு முடியாட்சியை துறந்த ஒரு குடியாட்சி நாடு என தன்னை உலகில் பிரகடனப்படுத்தி கொண்டது. மக்களாட்சி தத்துவங்கள் அனைத்தும் பின்பற்றப்படும் நாடாக நமது பாரதம் உருவானது. தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்யும் உரிமை பொதுமக்களின் ஒற்றை விரலால் தீர்மானிக்கப்படும் ஒரு உரிமையாக வழங்கப்பட்டது. இன்றைய தேர்தலுக்கு முன்னோடியாக அமைந்த பண்டைய காலத்தில் இருந்த குடவோலை முறை தொடங்கி நவீன மின்னணு வாக்களிக்கும் இயந்திரங்கள் என்ற வகையில் இத்தேர்தலில் வாக்களிக்கும் முறை தொழில்நுட்ப ரீதியாக பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது. வாக்குச்சீட்டு முறை ஒழிக்கப்பட்டு இன்று தேர்தல் முடிவுகளை மிகவும் துரிதமாக துல்லியமாக அறியக்கூடிய வகையிலான நவீன வாக்களிக்கும் இயந்திரங்கள் உருவாக்கப்பட்டு மிகுந்த சவால்களுக்கிடையே வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அவற்றின் நம்பகத்தன்மை குறித்தும் தேர்தல் ஆணையம் பொதுமக்களிடையே நேரடியான வெளிப்படையான அதன் செயல்பாட்டை நிகழ்த்தி காட்டி நம்பகத்தன்மை அவ்வப்பொழுது சோதனை முறையில் நிரூபித்து காட்டப்படுகிறது. இத்தகைய வகையில் தேசிய அளவில், மாநில அளவில் மற்றும் உள்ளாட்சி அளவில் என 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை நிர்ணயிக்கும் உரிமை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அதற்கான தேர்தல்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இத்தகைய வகையில் நமது இந்திய தேசத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து அதன் மூலம் பெரும்பான்மை வெற்றி பெறும் தேசிய கட்சி தலைவரை பிரதமராக தேர்ந்தெடுக்கும் உரிமை இன்று மக்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அத்தேர்தல் நிகழ்வில் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's All Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
மக்களாட்சியில் வாக்களித்தல் என்பது ஜனநாயகத்தின் முக்கிய கடமையாகும். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நிர்ணயிக்க தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிமையை சரிவர பயன்படுத்தினால் மட்டுமே தகுதியான நபர்கள் நாட்டை ஆளும் வாய்ப்பை வழங்க வேண்டும். 100% வாக்குப்பதிவு என்பது தேர்தல் ஆணையத்தின் லட்சிய திட்டம். அதற்கான பல முயற்சிகளை, விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தேர்தல் ஆணையமும் மக்களிடையே எடுத்துச் சென்று வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை தேசிய அளவில் இரு கட்சிகளே பெரும்பான்மை பெறும் தகுதி உடையவையாக உள்ளன. பெரும்பாலும் இந்த இரு கட்சிகளுமே மாறி மாறி இந்தியாவை ஆட்சி செய்யும் தகுதியை பெறுகின்றன. இம்முறையும் போட்டி என்பது இவ்விரு கட்சிகளுக்கும் அவற்றின் கூட்டணி கட்சிகளுக்கும் இடையேயும் நடைபெறும் ஒன்றாக உள்ளது. இத்தகைய வகையில் முதல் கட்டமாக 19/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஒவ்வொரு குடிமகனும் தனது ஜனநாயக கடமை ஆற்ற வாக்குச்சாவடிக்கு உரிய ஆவணங்களுடன் சென்று வாக்களித்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். எனவே தமிழக அரசும் அனைத்து தரப்பினரும் எவ்வித சிரமமும் இன்றி வாக்களிக்க தேர்தல் நாளான அன்றைய தினத்தை தனியார் நிறுவனங்கள் தொடங்கி அனைத்து தரப்பினருக்கும் பொது விடுமுறையாக அறிவித்து வாக்களிக்க தக்க வகையில் ஆவண செய்துள்ளது. தகுதியான தலைவரை நேர்மையான முறையில் தேர்ந்தெடுப்போம். நமது பாரதம் தரணியில் செழித்தோங்க வழிவகை செய்வோம். வருங்கால சந்ததியினரின் வாழ்வாதாரம் சிறக்க துணை நிற்போம். தகுதியான தலைவரை நேர்மையான முறையில் தேர்ந்தெடுப்போம். நமது பாரதம் தரணியில் செழித்தோங்க வழிவகை செய்வோம். வருங்கால சந்ததியினரின் வாழ்வாதாரம் சிறக்க துணை நிற்போம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.